வணக்கம் அரியலூர் மாவட்டத்திலேயே முதன் முதலாக உடையார்பாளையத்தில் புதிய முந்திரி பிரித்து எடுக்கும் இயந்திரத்தை ஜெனரல் பீல்டு மேனேஜர் விளக்கி ஏற்றி துவக்கி வைத்தார் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வெள்ளை பிள்ளையார் கோவில் தெருவில் சிவா ஃபுட்ஸ் இன்ஃபெக்ட்ஸ் கம்பெனி உள்ளது இந்த கம்பெனியை விரிவுபடுத்தும் வகையில் அரியலூர் மாவட்டத்திலேயே முதன் முதலாக ஏஐ தொழில்நுட்பம் கொண்ட இயந்திரம் மூலம் முந்திரி கோட்டையில் இருந்து முந்திரி பருப்பை பிரித்து எடுக்கும் இயந்திரத்தை பல மாதங்களாக வேலை செய்து நேற்று திறப்பு விழா நடைபெற்றது இந்த விழாவிற்கு சிவா ஃபுட்ஸ் இன்ஃபெக்ஸ் கம்பெனியின் நிர்வாக இயக்குனர் மற்றும் நவபல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஜெர்மன் ஜி சிவகுமார் தலைமை வகித்து ஏற்புரை வழங்கினார் கோயமுத்தூர் இந்தியன் வங்கி ஃபீல்டு ஜெனரல் மேனேஜர் பி சுதாராணி கும்பகோணம் ஜோனல் மேனேஜர் என் சுப்பிரமணியன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து வாழ்த்துரை வழங்கினார்கள் மேலும் இந்த நிகழ்ச்சியில் உடையார்பாளையம் இந்தியன் வங்கி கிளை மேலாளர் பிரேம்குமார் பெரம்பலூர் மாவட்ட தொழிலதிபர் செந்தில்குமார் உள்ளிட்ட முக்கிய தொழிலதிபர்கள் சிவா ஃபுட்ஸ் இன்ஃபெக்ட்ஸ் கம்பெனியின் அலுவலக ஊழியர்கள் பொதுமக்கள் மற்றும் பார்வையாளர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர் சிவா ஃபுட்ஸ் இன்ஃபெக்ட்ஸ் கம்பெனியின் நிர்வாக இயக்குனர் பேசும்போது முதன் முதலில் பத்து பேர் வைத்து இந்த தொழிலை தொடங்க ஆரம்பித்தேன் தற்போது ஆயிரம் பேருக்கு மேல் வேலை செய்கிறார்கள் இன்னும் சில காலங்களில் ஐந்தாயிரம் பேர் வேலை செய்யும் அளவுக்கு இந்த கம்பெனி வளரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அது நிச்சயம் நடக்கும் இவ்வாறு கூறினார் முடிவில் நௌஃபல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளர் செரின் சித்தாரா அனைவருக்கும் நன்றி கூறினார் ரெட் நியூஸ் தமிழ் செய்திகள் அரியலூர் மாவட்ட செய்தியாளர் ஏவிஆர் பாலு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்